Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Ramadoss ஆதரவு பாமக எம்எல்ஏக்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். காட்சிகளை பார்ப்போம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் எங்கள் மருத்துவரையா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு சட்டமன்றத்திற்கு வந்த எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வெளியில முழக்கமிடுவதும் அவைக்குள்ளே ஆதங்கப்படுவதும் கொச்சைப்படுத்தி பேசுவதும் இது மருத்துவரையா அவர்களை அவமானப்படுத்துகிற கொச்சைப்படுத்துகிற செயலாக பார்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் சட்டமன்ற உறுப்பினர்கள்? மருத்துவரையா அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்கள். மருத்துவரையா அவர்கள் தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தொகுதியில் நிற்பதற்கு வாய்ப்பு வழங்கியதால் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரர்கள் கூட்டணியினால் வாக்களித்தவர்களால் வெற்றி பெற்று இன்று மருத்துவரையா அவர்களை தொடர்ந்து கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது இது மருத்துவரையாவுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மக்களெல்லாம் பேசுகிறாங்க சட்டமன்ற உறுப்பினர்களை, இது அவமானப்படுத்துகிற செயலாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இருந்தாலும் ஆதங்கத்தோட வேதனையோடு அங்கே வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களை கேட்குறேன், ஊடக நண்பர்களை, தமிழ்நாட்டு மக்களை கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கும் தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சின்னா மருத்துவரையா தான், மருத்துவரையான்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். இதை ஏற்றுக்கணும். அதை விடுத்து சுயநலத்திற்காக அல்லது ஐயா அவர்களை கொச்சைப்படுத்தணும்னு சொல்லி ஊடகங்களை செய்தி சொல்கிறது, வெளியில் நிகழ்ச்சி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணுறதுலாம் இது அவமானப்படுத்துறது, இது நல்லதல்ல.
சட்டமன்றம் உள்ள வந்து.
இனியாவது திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சினா மருத்துவரையா பின்னால் எல்லாரும் நிற்கணும். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமை. மருத்துவரையாவுக்கு நன்றி கடன், நன்றி மறப்பது நன்றன்று, அல்லது அது துரோக செயலாக தான் பார்க்கலாம். ஆகவே இனியும் அந்த மாதிரி செயலில் ஈடுபடக்கூடாது, இது நல்லதல்லது என்பதையும் நிறைவாகவும் மருத்துவரையா அவர்கள் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது ரொம்ப மோசமாக இருக்குது, மோசமான நடவடிக்கை. நீங்கள் நினச்சி பாருங்கள், தினமும் வந்து அசிங்கமாக பேசுறது, கூ கூச்சல் போடுறது, குழப்பம் பண்ணுறது, வெளியில் போய் நிகழ்ச்சி பண்ணுறது, இது எவ்வளோ அவமானம். இது எண்பத்தஞ்சு வயசு, நான் எண்பத்தி ஏழு வயசு, நாற்பத்தஞ்சு வருஷம், இந்த நாற்பத்தி ஆறாவது வருஷமாக இயக்கத்தை நடத்துகிறார். அவர் பதவிக்கு போகலை, சமூக நீதிக்கு பாடுபடுற ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அரசியல் ரீதியாக க மாறுபட்ட கருத்து இருக்கும், ஆனால் அவர் மீது தனிப்பெரும் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு தனி சக்தி. எந்த பதவிக்கும் இவர் போகலை. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கட்சி நடத்துகிறாரு, மத்தியில் ம மத்திய அமைச்சர்களை உருவாக்கினார், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மத்தியில் கூட்டணி இருந்த நேரத்தில், அது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருந்த நேரத்திலும் சரி, காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருந்த நேரத்திலும் சரி, அவர் தமிழ்நாட்டுக்கு செய்த எவ்வளவு இன்னைக்கு பிரதமர் வி பி சிங் இருந்தார்.
அன்புமணி தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்வதுதான் அவருக்கும் அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது. அன்புமணி தனி கட்சி தொடங்கினாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். பாமக கட்சிக்கும் கொடிக்கும் அன்புமணிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்றும் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தான் குணமடைய வேண்டும் என கட்சித் தலைவர்கள் உள்ளிட்டோர் வாழ்த்து கூறியது மகிழ்ச்சி என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அன்புமணி தனி கட்சி தொடங்கினாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியை முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். அன்புமணி தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ளலாம் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் நமது மூத்த செய்தியாளர் திரு ஜோ மகேஸ்வரன் அவர்கள். ஜோ மகேஸ்வரன், நீங்க விவரங்களை வழங்கலாம்.
ரம்யா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அந்த கட்சியினுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் அன்புமணி இருவருக்கும் இடையிலான கருத்து முரண் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதா பார்க்க முடிகிறது. இப்ப கூட சட்டப்பேரவை கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சட்டப்பேரவை கூட்டத்துல இரண்டு அணிகளாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. மொத்தம் ஐந்து எம்எல்ஏக்கள், அதுல இரண்டு பேர் ராமதாஸ் அணியாகவும் மூன்று பேர் அன்புமணி அணியாகவும் இருக்கிறதா பார்க்க முடிகிறது. சட்டப்பேரவை குழு தலைவர் உள்ளிட்ட பொறுப்புகளை ஜி கே மணியிடம் வந்து மாற்ற வேண்டும் என்று அன்புமணி ஆதரவு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மயிலம் சிவகுமார் உள்ளிட்டோர்லாம் சபாநாயகர் அணுகியதும் அதற்கு எதிர்ப்பாக சட்டப்பேரவை வளாகத்திலே தர்ணாலாம் பண்ணதை இப்ப சற்று நேரத்துக்கு முன்பாக அந்த கட்சியினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி செய்தியாளர்களை சந்தித்து கட்சியுடைய இந்த நிலவரத்தை பத்தி எல்லாம் பேசினதையும் நம்ம பார்க்கின்றது. இந்த சூழல்ல தான் திண்டிவனத்துல மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அதுல ஏற்கனவே கூறிய கருத்துக்களை மீண்டும் ஆழமாக பதிவு செய்திருக்கிறார். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, மருத்துவர் அன்புமணி தனி கட்சி ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும், அதுதான் அவருக்கு நல்லது, அவரை சுத்தி இருப்பவங்களுக்கும் நல்லது. புதிய கட்சி தொடங்கினா பொறுப்புகள் கிடைக்கும், ஆனா சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி கிடைக்காது. ஏன்னா மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க தான் என்று தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸ் சொல்றார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக யார் இருப்பது என்பதில் தொடங்கிய இந்த இருவருக்கும் இடையிலான கருத்து முரண் என்பது இன்றைக்கு உறவு விரிசலாக பெரும் மோதலாக உருவெடுத்திருக்கிறது. இரண்டு அணி என்று பேசுகின்ற அளவிலே சட்டப்பேரவையிலும் தனித்தனியாக செயல்படுகின்ற அளவிற்கு கொண்டு வந்திருக்கிறது. அண்மையில கூட உடல்நலம் சரியில்லாம அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார் ராமதாஸ். அவரை சந்திக்க சென்ற அன்புமணி அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதுனால பார்க்கல அப்படின்னு சொல்லி திரும்பினார். அது குறித்தும் கூட இப்ப ராமதாஸ் விளக்கம் சொல்லியிருக்காரு. புதிதாக கட்சி தொடங்கப்பட்ட கட்சி தலைவரை தவிர மற்ற எல்லா கட்சி தலைவரும் என்னை வந்து பார்த்தாங்க, பேசுறாங்க. ஒரு தொற்று ஏற்படுற அளவுக்குலாம் எனக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்படல. நான் சாதாரண ஒரு சோதனைக்காக தான் போனேன். நானா தான் வெளியே தான் போய் மருத்துவம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னு அதையும் மறைமுகமா குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து பார்க்கணும்னு நினைச்சா பார்த்துருக்கலாம் அப்படிங்கிறதான் இப்ப ராமதாஸ் சொல்லக்கூடிய அதுல இருந்து கருத்துல இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கிறது. அதே போல தேர்தல் ஆணையத்துல தவறான தகவலை கொடுத்துதான் மற்ற கட்சி அப்போ அன்புமணி தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் எங்களை தான் தலைவராக ஏற்று கடந்த பொதுக்குழுவுல அதை நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி தான் இருப்பார் என்று அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அது நடைமுறையில் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருந்த சூழல்ல தேர்தல் ஆணையத்தையே அவங்க ஏமாற்றி இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்காங்க அப்படின்னு ராமதாசுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. அப்பவே அவர் சொன்னார், இது போல தனி கட்சி நீங்க ஆரம்பிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு. அதைத்தான் மீண்டும் வந்து சொல்லியிருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சியினுடைய கொடியையோ பெயரையோ அன்புமணி பயன்படுத்தக்கூடாது, அவர் தனியாக கட்சி ஆரம்பித்து தனியாக ஒரு பெயரை பயன்படுத்திக்கணும். தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நேரில் சென்று காடு மேடு என அலைஞ்சி இந்த கட்சியை கட்டமைப்பை நான் உருவாக்கி இருக்கிறேன், அதை அவர் வந்து அபகரிக்க கூடாது என்றெல்லாம் பேசியிருக்கிறாரு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.